நமது தமிழ் 24 கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Mahindra Bolero பற்றி தான் பார்க்க போகிறோம். Bolero DI engine, சாதா இன்ஜின் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி அதுவும் கெத்தாக செம மாசாக நம்ம trichy Abdul ப்ரோ எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. இது ஒரு 2003 Model, Fc Upto 2028 வரைக்கும் Live இருக்குது. முக்கியமாக இன்ஜின் வந்து di engine. அதோட ஃப்ரண்ட் சைடு லுக்லாம் பாருங்கள், வண்டி ரொம்ப நல்லா தெளிவாக மேய்ச்சிருக்கிறாங்க. டாப் கேரியரு, ஃப்ரண்ட் பம்பரு, கொடி போஸ்ட் எல்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. இந்த வண்டியினுடைய மாடல் 2003 மாடலாக இருந்தால் கூட எஃப்சி உங்களுக்கு 2028 வரைக்கும் கரண்டாக இருக்குது. லைட்ஸ் எல்லாம் பாருங்களேன், ஃப்ரண்டில் அந்த லுக்கை பாருங்கள். பொலேரோ லவ்வர்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ மஸ்ட்டாக இப்போவே ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வண்டியினுடைய அவுட்லுக்லாம் பாருங்கள், எவ்வளோ தெளிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டயர் எல்லாமே பிராண்ட் நியூ அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஏசி வந்துடுது, அதுவும் ஃபுல் கூலிங்கில் இருக்குன்றிருக்காப்புல. Power Steering வந்துடுது, முக்கியமாக வண்டியில் பவர் விண்டோ வந்துடுது. வரக்கூடிய எல்லா ஆப்ஷன்ஸுமே லேட்டஸ்ட் வண்டியில் வரக்கூடிய ஆப்ஷன்ஸ் எல்லாமே இதில் வந்து இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட் அஃபியரன்ஸ் எல்லாமே காமிக்கிறாங்க, அப்படியே பாருங்கள். Top appulser எல்லாமே நியூவாக தான் போட்டிருக்கிறாங்க. அது உள்ள இன்டீரியர் போகும்போது பார்க்கலாம். Remote key இருக்குது. லெதர் ஷீட்டு, எல்லா சீட்டுமே New Leather Seat அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. வண்டியோட அவுட்லுக்கை பாருங்கள், சும்மா கம்பீரமாக நிற்குதா. நிறைய பேர் பொலேரோ கேட்டிங்க, ஸோ பொலேரோ மிஸ் பண்ணிடாதீங்க. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா Fan வந்து Modified வந்து பண்ணியிருக்கிறாங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்கள், சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ் எல்லாமே வந்து பாருங்கள். 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். டேஷ்போர்டோட அஃபியரன்ஸ் எல்லாமே லைவாக பாருங்கள். Mahindra Bolero நிறைய பேர் கேட்டிங்க. பொலேரோ அதுவும் DA இன்ஜினில் இன்றைக்கி அப்டேட்டில் trichy Abdul ப்ரோட்ட வந்திருக்கு. Remote key வந்துடுது. ஸோ அதுவுமே நல்ல ஒரு காஸ்ட்லியான ஒரு Remote key வந்து பண்ணியிருக்கிறாங்க. Interior exterior ultimate கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காப்புல. வண்டியோட டேஷ்போர்ட் வியூவை பாருங்கள், உள்ள இன்டீரியர் வியூலாம் பாருங்கள். ஃப்ரண்ட் பம்பரு, டாப் கேரியரு எல்லாமே கொடுத்து வச்சுருக்கிறாங்க. டாப் அப்போல்சரை பாருங்கள், பேக்கில் உங்களுக்கு இந்த ஃபேன் தான் வந்து நியூ ஃபேன் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஏசியோட த்ரோவை பின்ன இழுத்து கொடுக்குறதுக்காக பேக்கில் இருந்து அப்படியே பேக் சைட் சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். வண்டி ஓவரால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இருக்காப்புல. இந்த வண்டிக்கு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா Mahindra Bolero DA engine 2028 வரைக்கும் எஃப்சி வந்து கரண்ட்டாக இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் 2,35,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். இன்ஜினோட நாய்ஸை கேளுங்க. ஒரு சாதா di engine, இன்ஜினோட நாய்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. சும்மா செம்ம தெளிவாக இருக்குது. இப்போ நம்ம வீடியோவில் கேட்கும்போது நீங்கள் நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி குவாலிட்டியை வந்து எதிர்பார்க்கலாம். உள்ளே பாருங்கள், லைட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. வண்டி அந்த கெத்தாக நிற்கிது. இந்த வண்டிக்கு இவங்க சொல்லியிருக்கிற ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் போய் குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.